RAJA BLOG நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த கடுமையான வெயில் காலத்தில் அந்த பசு மாட்டினுடைய கன்று குட்டிகளை எப்படி பராமரிக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த வெய்ய காலத்தில் கன்று போட்டுருச்சுன்னா அதை பராமரிக்கிறது பெரிய சிரமம் தான். இப்போ பார்த்திங்கன்னா கன்றுக்குட்டி கட்டி அதுக்கு சுற்றியும் வைக்கப்புல்ல போட்டிருக்கிறோம். வைக்கப்புல்ல போட்டு அதுக்கு பார்த்திங்கன்னா சுற்றி நல்லா சொதும்ப தண்ணி ஊற்றி விட்டுட்டோம்னா கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்குது. கொஞ்சம் ஓரளவுக்கு கன்றுக்குட்டி தாங்கும். குளிர்ச்சி இல்லைன்னா கன்று என்ன ஆகுதுன்னா கெசு கெசுன்னு இளப்படுக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருது. அதனால் நண்பர்கள் வந்து இந்த வெயில் காலத்தில் கன்று போட்டிருந்ததுன்னா இந்த மாதிரி கன்றுக்குட்டி சுற்றி நல்லா வைக்கப்புல்ல போட்டு விட்ருங்க. தண்ணி நிறைய ஊற்றி விட்ருங்க கீழே. அதே மாதிரி கன்றுக்குட்டிக்கு பார்த்திங்கன்னா துணியை நனைச்சி அப்படியே மேலே போட்டு விட்ருங்க. ஓரளவுக்கு தாங்கு. இல்லைன்னா ரொம்ப கெசு கெசுன்னு இளப்படுத்திட்டு கிடக்கு. இது வந்து வாக்குடை எதுக்கு போட்டோம்னா மண் திங்காமல் இருக்கிறதுக்காக வாக்குடை போட்டுருக்குறோம். அப்படி இருந்து பார்த்திங்கன்னா சந்தில் நாக்கு விட்டு விட்டு மண்ணை திங்கி தான் பார்க்குது. அந்த துணி கூட பார்த்திங்கன்னா அந்த தொப்புளுக்கிட்ட ஒரு துணியை கட்டி விட்ருக்குறோம். அந்த தொப்புளை காக்கா கொத்தாமல் இருக்கிறக்காக அந்த துணியை கட்டியிருக்கிறோம். நண்பர்கள் வந்து நீங்கள் கன்றுக்குட்டி இருந்ததுன்னா இந்த மாதிரி கட்டி விட்டுங்க, ஓரளவுக்கு பாதுகாப்பாக இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா அந்த சுற்றி வைக்கப்புல் போட்டதுக்கு நாங்கள் தண்ணி தெளிச்சு விட்டுருக்குறோம். இந்த மாதிரி நல்லா சொதும்ப தண்ணி தெளிச்சு விட்ருங்க. நல்லா கொஞ்சம் அப்படி ஊற்றி விட்டால் கூட தப்பு இல்லை, குளிர்ச்சியாக இருக்கணும். அதே மாதிரி நிழல்ல கட்டுங்க. வெயில் பட்டுதுன்னா கன்றுக்குட்டி இந்த கன்றுக்குட்டியெல்லாம் தாங்காது. அதனால் பெரிய சிரமமாகி போயிடும் நம்மளுக்கு. கண் இல்லாமல் தான் பால் பீச்ச வேண்டியதாக வந்துடுது. எங்களுக்கே பார்த்திங்கன்னா 2 நாளைக்கு முன்னாடி இப்படி தான் கொஞ்ச நேரம் ஏறு வெயிலில் இருந்தது, கரெக்டு கரெக்டுன்னு இளப்படுக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் அது இதையும் பண்ணித்தான் உங்களுக்கு அதை ரெடி பண்ண முடிஞ்சுது. இந்த மாதிரி சாக்கை போட்டுக்குங்க. சாக்கு இருந்ததுன்னா சாக்கு நல்லா நனைச்சி விட்டு வச்சிட்டிங்கன்னா அது மேலே கூட படுத்துக்கு. முடிஞ்ச அளவுக்கு மண்ணை திங்காமையும் பார்த்துக்கணும். இந்த வெயில் காலத்தில் இந்த மாதிரி நம்ம பராமரிக்கணும். தண்ணி வந்து நல்லா சுற்றி தெளிச்சு விட்ருங்க. நைட்டும் அதே மாதிரி இதே மாதிரி இப்போ போட்டு வச்சிட்டிங்கன்னா தான். ஏன்னா இந்த வெயிலுக்கு வந்து பயங்கர சூடாக இருக்குது, கன்றுக்குட்டி தாங்காது. இந்த சூட்டுக்கு இளப்படுத்துதுன்னா மாட்டிரு. அதனால் வந்து இது ஓரளவுக்கு படுக்கிற இடத்தையெல்லாம் நல்லா குளிர்ச்சியாக வச்சுக்கோங்க. காரை போட்டிருக்கிற இடத்துல படுக்க வைக்க வேண்டாம். மண் தரையாக இருந்தால் பிரச்சனை இல்லை. மண் தரையில் இந்த மாதிரி வைக்கப்புல் போட்டு வச்சுருங்க. முடிஞ்ச அளவுக்கு கன்றுக்குட்டியை ரொம்ப பாதுகாப்பாக பார்த்துக்கிட்டோம்னா தான் நம்ம இப்போ கன்றுக்குட்டியை காப்பாற்ற முடியும். ஈரம் காய காய பார்த்திங்கன்னா அந்த வெயிலுக்கு வந்து சீக்கிரமாக ஈரம் காஞ்சி போயிடுது. அதனால் தண்ணி நல்லா தெளிச்சுட்ருங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த துணியை வந்து நனைச்சி நாங்கள் அப்படியே மேலே போட்டுருக்குறோம். அது பாருங்கள் இளப்பு எப்படி எடுக்குதுன்னு உங்களுக்கே தெரியும். இளப்பு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி அடிக்கடி இதை போட்டுருங்க. இந்த சாக்கை போட சொல்லுவாங்க, முடிஞ்ச அளவுக்கு சாக்கை வந்து போட வேண்டாங்கிறாங்க. சாக்கு ரொம்ப ஈரப்பதம் இது அதிகமாக இருக்கிறனால என்னமோ துணி நனைச்சி மட்டும் போட சொல்லியிருக்காங்க. துணி நனைச்சி அப்படியே லெவலாக தண்ணி புழிஞ்சு விட்டு அப்படியே மேலே போட்டு விட்ருங்க. இந்த மாதிரி பண்ணோம்னா தான் நம்ம கன்றுக்குட்டியை காப்பாற்ற முடியும். இதுவரை காணொலியை கண்ட நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.